என்ன சத்தம் இது? ஏதோ மஜுக்கு மஜுக்கு சத்தம் கேக்குது. விடிஞ்சிருச்சா? மணி என்ன? யாரது? அடியே, என் வீட்டுக்காரி, பயப்படாத, நான் தான். கிழவி, நீயா? நீயா? காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வரும்னு சொன்னியே, எப்படி வந்தீங்க? கதவே திறக்கலையே, சுள்ளி படுத்து கிடக்குறாரு. எப்ப வந்தியே? எப்படி வந்தியே? எப்படி கதவை திறந்துட்டு வந்தியே? ஆமாடி, சொல்லிக்க, கதவை திறக்கலையே, எப்படி வந்தியேன்னு சொல்லிக்கேடி. ஒரு குடும்ப பொம்பளை எப்படியா தூங்குவா? இப்படி தூங்கலாமா? இப்படி தூங்க கும்பகரண தூங்குவா தூங்குறேன். எம்பிட்டு நேரம் கத்துறது டப்பு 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 டப்புன்னு. அப்புறம் தான் மீனா குட்டி தான் திறந்து விட்டேன். திறந்ததும் தெரியல, உள்ள ஆளுங்க வர்றதும் தெரியல. இப்படிலாம் ஒரு பொம்பளை இருந்தா குடும்பம் ஆகும், நல்லா வரும். மீனா திறந்து விட்டாளோ? சரி சரி. ஒண்ணுல கிளம்பி பொங்கலுக்கு ஒரே பிரச்சனை நடந்துட்டு நீங்க போனதுக்கு அப்புறம் வீட்டுல ஒரே வேலை, சாமான் சட்டை போட்டது போட்டபடி எடுத்தது எடுத்தபடி அப்படி இப்படின்னு கிடந்துச்சு. அதெல்லாம் ஒதுங்க பண்ணா அடுத்து பொங்கல் வந்துருச்சு. அப்புறம் பொங்கலுக்கு சுத்தம் பண்ணது என்ன பண்ணணும்ல. அந்த வேலை பார்த்ததுல அசதியா படுத்துட்டு படுத்து கிடந்தவன எதுவும் புகை மூட்டமா தெரியுதுன்னு உன் மண்டையை பார்த்து பயந்து போயிட்டேன் தெரியுமா? வெள்ளை வெள்ளையேன்னு இருமோ பஞ்சு மாதிரி. ஆத்தி அது பேசாம வளர்ந்துகிட்டே போகுது. முதல்ல அந்த முடிய முதல்ல வெட்டி விடணும். ஆமா எத்தே, அப்புறம் சாமி தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லபடியா இருந்துச்சா? நல்லா முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் நல்லபடியா சிறப்பா முடிஞ்சிருச்சுடி. என்ன அது பஸ் வந்தது போனதுதான் கொஞ்சம் உடம்பு இடமெல்லாம் வலியா இருக்குது. சரி தூங்கு தூங்கு, புள்ள எந்திரிச்சிடா பாத்தியா? தூங்கு, போட்டுக்கிட்டு பாடு. பாடு பாடுன்னு என்னைய படுக்க விட்டு நீங்க எங்க போறீங்க? அது என்ன சத்தம்? மொச்சுக்கு மொச்சுக்கு சத்தம்? அது ஒண்ணும் இல்லடி. என்ன மொச்சுக்கு மொச்சுக்கு சத்தம்? எதுவும் வெளியில சத்தம் கேக்கு, நீ பாடு போ. எனக்கு ஏற்கனவே எங்க அப்பா அது காதெல்லாம் குத்திட்டாங்க. வெளியில சத்தம் வருது, வெளியில சத்தம் ஒண்ணு தெரியாத ஏமாத்துற மாதிரி. இங்க உன் வாயில இருந்து ஏதோ சத்தம் வருது. எங்க வாயா? ஆ ஆ கம்மி பாப்போம். அல்வா துண்டு. அல்வா வந்த உடனே அல்வா பிரிச்சு வாயில போட்டுது. என்ன கிழவி புத்தி இது பத்தியில வந்த உடனே ஆரம்பிச்சிருச்சு. ஐயே இது தொந்தரவு நீ தாங்க முடியாதே. தூங்குற நேரத்துல என்ன கிழவி உனக்கு அல்வா திங்கிறதே? எப்படி அப்புறம் திங்க மாட்டீங்களா? அடியே, திங்கணும் போல ஆசை வந்தா நேரங்காலம் என்னவா? அதுதான் இத்தனை எடுத்து வாயில போட்டு பார்த்தேன். காலையில உன்னை உன் கைக்கு வந்த அப்புறம் சுவார் இருக்கு, சுவார் இருக்கு, சுவார் இருக்குன்னு எட்டு ஊருக்கு கேக்குற மாதிரி சொல்லிவிட்டு கண்ணுல காமிக்க மாட்டேன். கண்ணுல காமிச்சதோட சரி. அதனால ஆசை கொண்டு தின்னுபுட்டேன். ஐயையையே, என்ன கிழவி இப்படி இருக்க? நீ மலேசியா போனாலும் உன் மனசு மாறுமா? குவைத் போனாலும் உன் குணம் மாறுமா? ஆஹா, நீ எங்க போனாலும் ஆமா. சரி, உன்னை நாலு பேர் வீட்டுக்கு யார் வீட்டுக்கா கூட்டிட்டு போக முடியுமா? மானத்தை வாங்கி கப்பல்ல ஏறி பறக்க விட்டுருவாங்களே. என்ன என்பட்டு நேத்து கடை வச்சு வேண்டிட்டு வந்தேன், அவளுக்கு நல்ல புத்திய கொடுக்கணும், என் மேல பாசமா இருக்கணும்னு. வா, வந்தவன புத்திய காமிச்சிட்டா பத்தியல. வந்தவன காதுல இருந்து ஆசீர்வாதம் வாங்குவா, கட்டி பிடிப்பா. அத்தே, நீங்க இல்லாம வீடு வெறிச்சோடி போச்சு, நீங்க இல்லாம ஒரு பொழுது ஒரு ஒழுங்கா ஓடல, நீங்க என் கூட இருக்கணும்னு பாசத்தை போட்டு தீப்பான்னு பார்த்தா திட்டி தீக்குறாளே. இவ திருந்த மாட்டா. என்னைக்கா இவ திருந்துவா? சான்ஸ் இல்ல, சான்ஸே இல்ல. நேத்து யாருக்கு நாங்க திருந்தணும்னா முதல்ல நீங்க திருந்துங்க. தூக்கத்தை கெடுத்துப்புட்டு மொச்சுக்க மொச்சுக்க மொச்சுக்கா. சாய் தூங்காத கிழவி, உட்காந்து தூங்குனா அப்புறம் என்ன? கண்ணை மூடு, கண்ணை மூடி பேசாம தூங்கணும். சத்தம் கிட்ட ஒண்ணும் வரக்கூடாது. கப்பு சுப்புன்னு தூங்கி எந்திரிக்கணும், காலையில எந்திரிக்கணும். பேச முடிச்சலாம பேசாம தூங்கணும். ஆளு இல்ல மண்டையில. தூங்கிட்டே படி, தூங்கிட்டே தூங்கிட்டே.
மச்சி, நம்ம ஊர் பொங்கல் முன்ன மாதிரிலாம் இல்லடா, இப்பெல்லாம் எவ்வளவோ மாறிடுச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் சேர்ந்து விளையாட்டு போட்டி, கோல போட்டி, அந்த போட்டி இந்த போட்டின்னு மச்சி தூள் கிளப்புறாங்கடா. டேய் டேய், எங்கடா பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ? டேய், உன்னை தான்டா.
ஓஹோ, கதை அப்படி போதா? டேய், இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம்டா, சொன்னா கேளுடா டேய்.
டேய் மச்சி, சும்மா இருடா மச்சி, அவளை இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கா, நீ வேற.
இங்க பத்தியாடி, என் வீட்டு கிழவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும்? வீட்டுல தின்னாலும் கரும்பு, தெருவுக்கு வந்தாலும் கரும்பு தானே. கரும்பு அப்படி மொச்சுக்கு மொச்சுன்னு கடிச்சு திங்கிறது பத்தியா? ஏ கிழவி, கிழவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க அந்த பையன் எங்க? மீனா புள்ளைய வச்சிருக்கான், அவனை காணமே. யாருக்கிட்ட கொடுத்துட்டு சொகுசா உட்காந்து கரும்பு தின்னுகிட்டு இருக்குது? என்ன ஒரு காயி. வர விடிய விடிய விளக்கு வச்சு வெள்ளை கோழி கூனதுக்கு அப்புறம் வர வத்தியில எங்க வீட்டுக்காரு வந்தவன புள்ள எங்க குட்டி எங்கன்னு இப்பதான் கேக்குறேன். இந்த இருக்கிறேன், இந்தா ஏத்த வீட்டுக்காரி போட்டிருக்கேன். தூங்குறேன், தூங்கட்டுமே சத்தே. கரும்பு திங்கிறது கண்ணு வச்சிருக்கேன் பத்தியில அவர் கொல்லிகள்னால. மலைக்கு போயிட்டு நானே வந்துட்டு அசதியா சரி கரும்பு ரெண்டு கடிச்சு துப்புவோமே துப்பிக்கிட்டு இருக்கிறது பொறுக்கல அவளுக்கு. எப்படித்தான் வருது? அதாவது கோலம் போட்டு ஆறுதல் பரிசாவது வாங்கணும்னு சொல்லிவிட்டு காத்துக்கிட்டு கிடக்குதுங்க. இவ உட்காந்து கரும்பு தின்னுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வச்சுக்கிறேன். ஆளை மண்டையை பாரு, ஆளை மண்டை எப்படித்தான் இருக்குன்னு. ஏன் கரும்பு திங்கிற வீட்டுல நேரம் இல்லை, இங்க வந்து திங்கிறீங்களாக்கு? நெட்டு இந்த எருமை எங்க போச்சு? நீ யார் வந்து தொலைவா?
வந்துட்டேன், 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 வந்துட்டேன். என்ன ஆளுக்கு ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கிட்டு திரியிறியா? ஆள் கணக்கு எடுக்கிற மாதிரி மக்கள் தொகை கணக்கு எடுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு திரியிறியா?
ஹலோ மேடம், அம்சலேகா மேடம், நீங்க எதுக்கு நோட்டையும் பேனா தூக்கி வச்சுட்டு திரியிறியா? நீங்களும் சர்ச் மட்டும் பண்ண போறீங்களா? சர்ச் மட்டும். இங்க பாரு ரோசா, நீ நெட்டவள்ளியும் சேர்ந்தாவே ஏதாவது ஃப்ராட் வேலை பண்ணி புரிவீங்களா, மக்களை ஏமாத்தி புரிவீங்களா? அதனால மக்கள் எல்லாருக்கும் ஒரே டவுட்டா இருக்குது. அதனால கமிட்டில இருந்து என்னை வந்து செக் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. நீங்க மார்க் போடுவீங்களா? நீங்க போடுற மார்க்கெல்லாம் சரியா என்னன்னு நான் பாத்துக்கிருவேன். ஓஹோ, ஆமா, இது பெரிய ஒலிம்பிக் போட்டி. இதுல நாங்க பிராட் வேலை பண்ணி தங்க பதக்கத்தை அங்கே வாங்கி குத்திட்டு போறாங்க, முத்திரையை வாங்கி குத்திட்டு போறாங்க. கிடைக்க போறது பிளாஸ்டிக் தட்டோ இல்ல சில்வர் நெஞ்சு ஒண்ணு தட்டோ, அதுக்கு நாங்க பிராட் வேலை பண்றமாக்கும். போடி, பேச வந்துட்டா பத்தே.
சரி சரி, விடு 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 வேணாம் ரோசா. நம்ம நேர்மை மேல நியாயம் மேல நம்ம எப்படி கண்ணா இருப்போம்னு நம்மளுக்கு தெரியும். அவளுக்கு டவுட் வந்துருச்சுல, அவ இருந்துட்டு போறா. விடு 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 விடு. நீயாடா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? டிக்கியை காமிச்சுக்கிட்டு. ஏன் விளையாடுற இடத்துல நான் அசிங்கமா போஸ்ட் கொடுக்காம போ முதல்ல.
நான் அது வந்து இது தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதுவும் தண்ணி அடிக்கலாம்னு பம்பு அடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
கிழிஞ்சு போச்சு போ. இங்கே வந்து தண்ணி அடிக்கிறியா? போ, போய் தொலை போ. அங்கிட்டு போய் அவன் மடியில அங்கிட்டு போய் படு போ. அவன் பொண்டாட்டி இருந்தா போ, அங்கிட்டு போ. ஆளை மணி தண்ணி அடிக்கிற இடத்த பத்தியில.
அட நெட்டூஸா, நெட்டூஸ் என்ன நீ தான் எனக்கு ஜட்ஜா? அப்போ எனக்கு கோல்டு மெடலு கன்ஃபார்மு.
உனக்கு கோல்டு மெடலா? என்ன கோல்டு மெடலு?
அந்த இருக்கு பாரு, அது என் பொண்டாட்டி போட்ட கோலம். அதுக்கு ப்ரைஸ் வாங்காம விடவே மாட்டேன். நீ எப்படி கொடுக்காம போயிறேன்னு பாத்துற நீ.
இவன் என்ன மூடு ஸ்விங் ஆகுற? குடிகாரனா ஒரே மூடுல ஒரே மைண்ட்ல இருக்கணும். இவன் அப்பப்பப்ப மூடு ஸ்விங் வருதோ. டே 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 டே, பொறுமைடா, பொறுமையாயிருடா. என்னப்பா அவசரம்? மார்க்கு தானே, கோலத்தை பார்த்துட்டு போடுவேன். மார்க்கை போட்டுட்டு பாஸ் ஆக்கி விடுறேன். போகிட்டு முதல்ல நீ அந்த பக்கம்.
அம்மா தாயி, என் பொண்டாட்டி ப்ரைஸ் இல்லாமல் வீட்டுக்கு போனா விளக்க மாத்தான அடிப்பாருமா. ப்ரைஸ் போட்டுருமா, ப்ரைஸ் வேணும்.
சரி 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 சரி, அழுகாத. சரி அங்கிட்டு போ. அதுக்கு ஏற்பாடு ஏதாவது பண்றேன் போ, பார்த்து பண்ணி விடுறேன் போ. எல்லாருக்கும் மார்க் போட்டுட்டு அக்கா எல்லாருக்கும் பரிசு கொடுக்கும்போது உனக்கு பரிசு கொடுப்பனா? நீ அழுகாம ஓரமா போய் உட்காந்துருப்பியான். போ போ போ, ஓடு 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 ஓடு.
சரி சரி சரி, நான் அங்கிட்ட போய் கொஞ்ச நேரம் படுக்கவா?
ஆஹா, டக்கு புக்குன்னு மார்க்கை போட்டு இடத்த காலி பண்ணி எஸ்கேப் ஆக முடியாதேன். இல்லாட்டி ஆபத்து நம்ம கழுத்துக்கு வந்து போலயே.
ஏய் நெட்டு, அங்க என்ன வேடிக்கை? வேடிக்கை பார்க்க முடியாது கோலம். நாங்களா மார்க் போட்டோம். டக்கு டக்குன்னு மார்க் போட்டுட்டு வா, அடுத்த கோலத்துக்கு போகலாம். நின்னுக்கிட்டே இருப்ப ஒரே இடத்துல. ஏய் ஏய் ஏய், எங்கடி போற? எங்கடி போற? நில்லுடி. யாரு எங்க பிரசிடென்ட்? எங்க பிரசிடென்ட் தான் அவர்? எங்க? இவ்வளவு மார்க் போட்டு நான் பிரைஸ் வாங்குறேன். அந்த இப்படி கேவலமான பிரைஸ் எனக்கு தேவையே இல்ல. நான் எப்படிப்பட்ட ஆளு, எங்க அம்மா எப்படிப்பட்ட கௌரவமான ஆளு. இவ்வளவு பிச்சைக்கார நாயை வந்து சட்ஜ்மெண்ட் பண்ணி எங்க கோலத்துக்கு பிரைஸ் கொடுக்கறதா? இவ்வளவு எப்படி பார்த்தாலும் என்னை பெயில் தான் போடுவான்னு எனக்கு தெரியும். நீ பார்க்கப்படாதடி, பார்க்கப்படாது. அளவு இல்ல. என் கோலத்தை பார்க்கறது உங்களுக்கு அளவு இல்ல. உங்க சட்ஜ்மெண்ட் எனக்கு தேவையில்லடி, போங்கடி.
ஆமா, அவங்க அப்படியே கலர் கலரா வானவில வறந்து வச்சிருக்காங்க. கலர் பொடியை தட்டி விட்டு கொட்டின மாதிரி கொட்டி வச்சிருக்க ரவுண்ட போட்டு. இது நீ தான் சொல்லிட்டியா உன் வாயிலேயே பெயில் போடுவோம்னு. அப்புறம் நான் அனரசா இதட்டெல்லாம் நின்று பேசிக்கிட்டு வம்பளத்துக்கிட்டு வா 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 வா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்த கோலத்துக்கு வா போலாம்.
ஏய் போன்னு சொல்லியாச்சுல. பிரசிடென்ட் வந்து என் கோலத்துக்கு சட்ஜ்மெண்ட் எல்லாம் பண்ணிக்குவாரு. போ, நிக்காத போ. என்னடி பாக்குற?
ஏய், நாங்க ஒழுங்கா விட்டுருந்தாலும் ஏதோ ஓரளவு மார்க்காவது ஒழுங்கா போட்டிருப்போம். சரி போய் தொலை, உன்னையெல்லாம் வந்து வச்சுக்கிறேன் போ.
கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சரம் ஆக்கிட்டாளுங்க. நல்லா இருப்பாளுங்களா அவளுங்கெல்லாம்.
நம்ம வனரோஸ் குட்டி என்ன மார்க் போட்டிருக்கா? 5 1 முட்டை. அது எந்த குளத்துக்கு போட்டிருப்பா? முட்டை மார்க்கலாம்.
ஏ எருமைக்கடா பச்சி, என்ன பிட்டடிக்கிறியா? பிட்டடிக்கிறியா? ஏ, இது கூட உனக்கு உன் யோசனையில பார்த்து போட தெரியாதா? உன் பேப்பர் பார்த்து போய் எழுது போ. பிட்டடிக்கிறா வந்துட்ட. போ தொலை, போ அங்கிட்டு போ.
ஏன் பிட்டு அடிக்கிறாங்க? பிட்டு பெரிய அவார்டு கொடுக்குற பிட்டு. என்ன மார்க் போட்டிருக்காங்கன்னு அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தேன். அந்த 1ஆம் நம்பர்லேருந்து 5ஆம் நம்பர் கோலம் வரைக்கும் எழுத மார்க் போட மறந்துட்டேன்டி. இன்னமா போய் எழுத போனோன்னா அசிங்கமாக போயிடும். குடுவே சேர்த்து என்ன மார்க் போட்டிருக்கீங்க அதுலேருந்து ஒரு மார்க் 2 மார்க் மைனஸ் பண்ணி கூட்டி குறைச்சி போட்டுக்கிறேன்.
உன்னையெல்லாம் நம்பி அவர் பொறுப்பை கொடுத்தாரு பாரு, அந்த ஆளை சொல்லணும். அப்புறம் ஊர் மக்களுக்கு எப்படி உன் மேல நம்பிக்கை வரும்? என்னமோ பண்ணி தொலை. இந்த புடி புடிச்சு தொலை.
ஆ, என்ன கோலம் இது? பச்சை பிள்ளை கக்கா போனது மாதிரி. நம்பர் போட்டிருக்கு, என்னென்னமோ கிறுக்கி அடிச்சிருக்கு. யாத்தோ ஆத்தா, என்ன கோலம் இது? கோலம் தான் வரைஞ்ச கிறுக்கியே அள்ளி போட்டு வச்சிருக்கியே.
என்ன படியே கண்ணு எதுவும்ல தெரியல. யாருடி இது?
ஆத்தோ, நான் தான் நெட்டுக்குட்டி, நெட்டூஸ் நெட்டூஸ்னு சொல்லி ஸ்டைலாக கூப்பிடுவாங்கல்ல. அடா ஆத்தா வள்ளிக்குட்டி, ஆத்தா வள்ளிக்குட்டி. மொட்டைச்சி இருக்குல்ல, மொட்டைச்சி மருமக.
அடடடடட, மொட்டச்சி மருமகளா? சரித்தேன் சரித்தேன், நான் தான் கோலம் போட்டேன். எப்படி இருக்கு? அளவா இருக்குதா? மார்க்கு பசட்டு பரைச கொடுத்து போறேன் ஆத்தாவுக்கு.
ஆ, என்ன கோலம் போட்டிருக்கு இந்த ஆத்தா? தொங்கட்டா போட்ட ஆத்தா. ஆதி காலத்து கோலமோ? நம்மளுக்கு இந்த பாச கீச எதுவும் புரியலையோ? ஏன் வனரோசா, இந்த கோல பாச கீச உனக்கு எதுவும் புரியுதான்னு பாருடி. இதுல வேற மொதல் பரிசுல கொடுக்கணுமா?
ஏன் எரும மாடு, அதுவே கண்ணு தெரியாது கண்ணு தெரியாதுல்ல, அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ கிறுக்கி விட்டு இழுத்து விட்டுருக்கு. போற போக்குல போயிருக்குது அது. இந்த மலையில ஆரம்பிச்சு அந்த தெற்கு தெரு வரைக்கும் போயிருக்குது. இதுல வந்து ஆதி காலத்து கோலம் அந்த காலத்து கோலமா? நீ அதை விட இருப்ப போலயே. இங்க எந்திரிச்சு தொலை வா.
ஆ பரவாயில்லையே, நம்மளை விட என்னை விட பெற்றா தாண்டி போட்டிருக்குது. கண்ணு தெரியாட்டிலே சாயனிங்களாம் கரெக்டாக போய் சேர்த்துருச்சு பாத்தியா? அங்கே நிற்கிறது கிளவி.
உனக்கு கண்ணு தெரியல, அப்புறம் ஏன் கோலம் அடிக்கலாம் சேர்ந்திருக்க? சரி, குறை ஒரு குறைபாடு இல்ல. சரி, அது பாராட்டுக்குரிய விஷயம் என்ன உனக்கு? ஆசைப்பட்டு போட்டிருக்க பத்தியா? அங்க நிக்கிற அத்தை, அதுக்கே உனக்கு பெரிய சல்யூட் கை தட்டணும். அதுக்கே உனக்கு எப்படி பரிசு வாங்கி தந்து போறேன். ஆனா ஒரு கோலத்துக்கு தான் நம்பர் வாங்கி போட்டிருக்கேன். மத்த கோலமா ஏன் சும்மா சுத்தி போட்டு வச்சிருக்கேன்? அதுவாடி வெள்ளை கை மருமகளா, பத்தியா குரலை வச்சு கண்டுபிடிச்சு போட்டேன். சொன்னா அந்த சுசிலா சொன்னா, ஒரு கோலப்படி போட்டா போடாட்டி ஆறு டம்ளர் பரிசு கொடுக்குறியன்னு. ஒரு டம்ளரை வச்சு எப்படி உங்க ஐயாவுக்குள்ள வேணாம், அதான் ஆளுக்கு ஒரு டம்ளர் கிடைக்குமே ரெண்டு கோலத்தை போட்டு விட்டேன். தருவியல்ல, இப்ப சேர்த்து 2-3 டம்ளரை தருவியல்ல.
ஆ, என்ன ஒரு புத்திசாலித்தனம்! ஐயாவுக்கு டம்ளர், ஆட்டுக்குட்டிக்கு டம்ளர்னு சொல்லிவிட்டு ஏழு கோலத்தை போட்டு வச்சிருக்கோத்தியா. இதுல டம்ளர் கொடுக்காட்டி நம்மள என்னடி பண்ணுங்க?
என்ன பண்ண? உன் வீட்டு வாசலுக்கு வந்து வண்டி வண்டியா வண்டி வண்டியா திட்டம். வேற என்ன பண்ண?
போடுறி போடுறி வனரோசா, நாலு நபரை போட்டு விட்டு நாலு டம்ளர் ஆறுதல், நம்ம ஆறுதல் பிரைஸை கொடுத்து அனுப்பி விடுறி. இதுக்கெல்லாம் யார் வாங்கி கட்டிக்கிறது? ஐயய்யய்யய்ய, இதுகள்கிட்ட மத்தியிலலாம் சச்சு மட்டும் பண்ணி உசுரை காப்பாத்தி போறது பெரிய விஷயமா இருக்குதே.